இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாட்டில் டிக்வா புயலுடைய தாக்கமானது பல விடயத்தில் செல்வாக்கை செலுத்தியிருந்தது. மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை அதே போன்று மக்களுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை அளித்திருந்த நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றது. காணாமல் போனோருடைய எண்ணிக்கை என்பது மேலும் மேலும் அதிகரித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேசிய பேரிடர் மீட்பு படையுடன் இணைந்து தேசிய பணிகளில் இலங்கை விமானப்படை, அதே போன்று தரைப்படை, அதே போன்று பலர் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சீரற்ற காலநிலை காரணமாக மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கு என்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி இந்தியாவில் இருந்து மீட்பு பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களும் சேர்ந்து தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே தாயக பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்வா புயலானது அதிகளவில் செல்வாக்கை செலுத்தி இருக்கின்றது. பல மாவட்டங்களுக்கான போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. சீரற்ற காலநிலையினால யாழில் இதுவரை 36,088 நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 11,193 குடும்பங்களைச் சேர்ந்த 36,088 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினுடைய பணிப்பாளர் TN Suriyaraja சொல்லியிருக்கின்றார். இந்த சீரற்ற காலநிலையால 3 உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதாகவும் 2 வீடு முழுமையாகவும் 256 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருக்கிறது. தற்போது 51 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டு 5243 நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயமும் இங்கு சொல்லப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். இதையும் தாண்டி வெள்ளத்தினால் வைத்தியசாலைகள் தடைப்பட்டிருக்கக்கூடிய குடிநீர் விரைந்து செயற்பட்டு நோயாளர்களுக்கு உதவிய உள்ளூராட்சி மன்றங்கள் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள அனர்த்த நிலைமை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில குடிநீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையினூடாக விநியோகிக்கப்பட்டு வருகின்ற அந்த குடிநீர் தடைப்பட்டிருப்பதனாலும் இதனால வந்து வைத்தியசாலை விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்ற 35க்கும் மேற்பட்ட சிறுநீரக குருதி சுத்திகரிப்பு செய்யும் நோயாளர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் என பலரும் பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள் என்ற விடயமும் நேற்று நாளில் பதிவாகி இருந்தது. இதையும் தாண்டி நாம் பார்க்கக்கூடிய ஒரு விடயம், முல்லைத்தீவு நாயாற்று பாலம் கீழிறங்கி இருப்பதாக முற்றிலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய காணொளிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சார்ந்து மிக அவதானமாக இருக்குமாறு சொல்லி இருக்கின்றார்கள். அண்மைய நாட்களில் பெய்த தெரியும் டிக்வா புயலுடைய தாக்கம் தான் இதற்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடல் நீர் மட்டமானது உயர்வடைந்த நிலையில தான் இருக்குது. முல்லைத்தீவு கொக்குலாய் திருகோணமலை பிரதான வீதியான செம்மலை பகுதியில் இருக்கக்கூடிய நாயாற்று பாலம் தான் கீழ் இறங்கியிருக்கின்ற விடயமும் இங்கு பதிவாகி இருக்கிறது. இதை தாண்டி மன்னாருடைய நிலைகள் பற்றி பார்க்க போனால் இன்னும் தொடர்ச்சியாக வெள்ள நீர் என்பது தேங்கி இருக்கிறது கிராமத்தில். இதிலும் கால்நடைகள் என்பது ஏராளமாக இறந்திருக்கின்றன. அந்த கால்நடைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் சார்ந்து அரசு உதவி செய்ய வேண்டும் என்பதை நேற்று நாளில் ஒரு குடிமகன் தன்னுடைய முகநூல் புத்தகத்தில் வந்து பதிவுகளை வெளியிட்டிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த புயல்னால எதிர்பாராத அளவிலான தாக்கம் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. வெள்ள நிவாரண பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில பாதுகாப்பாக மக்கள் மன்னார் பிரதான பாலம் மற்றும் கோந்தைப்பட்டி கடற்கரை பகுதிகளில் தரித்து வைக்கப்பட்ட ட்ரோலர் மீன்பிடி படகுகள் நீரில் மூழ்கி இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக உள்ளூர் மீனவர்கள் மற்றும் ட்ரோலர் உரிமையாளர்கள் இணைந்து மீட்கும் நடவடிக்கைகளை முன்னெடுத்த போதும் படகுகளை மீட்க முடியாத நிலையிலேயே காணப்படுகிறது என்ற விடயம் சொல்லப்படுகிறது. ஆகவே மன்னாரை பொறுத்தவரையில அதிகளவிலாக மீனையே கடற்தொழிலையே நம்பியிருக்கின்றவர்கள் அதிகளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் சொல்லுகின்ற பொழுது மன்னார் மாவட்டத்தில் இதுவரை 24,313 குடும்பங்களைச் சேர்ந்த 97,946 நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தை அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். மன்னார் மாவட்டத்தில் சில தினங்களாக சீரற்ற காலநிலை எல்லோருக்குமே தெரியும். இதனால ஏற்பட்ட பாதிப்புகள் என்பது ஏராளம். குறிப்பாக சொல்ல போனால் மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் சொல்லப்படுகிறது. அதிகளவிலானவர்கள் தாயக பகுதியை உற்று நோக்குவோமாக இருந்தால் மீன்பிடி நடவடிக்கைகளோடு மீன்பிடியையே வாழ்வாதாரமாக கொண்டவர்கள், கடலை நம்பி வாழ்கின்றவர்கள், கால்நடைகளை வளர்க்கின்றவர்கள், கோழி, ஆடு, மாடு என்கின்ற விடயங்களை செய்கின்றவர்கள், இளைஞர் யுவதிகள் சற்று தங்களுடைய ஏதாவது ஒரு தொழில முயற்சியாளர்களாக ஒரு தன்னம்பிக்கை மனிதர்களாக வெளிவர வேண்டும் என்பதை சிறு சிறு விடயங்களை செய்து முன்னுக்கு வந்து கொண்டிருந்த நிலையில அனைத்து விடயங்களையும் இல்லாது செய்துவிட்டது இந்த டிக்வா புயல் என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது. இதையும் தாண்டி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து அதனுடைய போக்குவரத்தானது தடைப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் நேற்றைய நாளிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த பாலமானது தொடர்ச்சியாக பொங்கி தண்ணீர் வழிகின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. பரந்தன் புதுக்குடியிருப்பூடாக முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்கிறது. இதனால் அந்த வீதியினுடைய போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி சொல்லப்போனால் வெல்லாவெளி பகுதியில் நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயிருக்கின்ற நிலை காணப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த நிலைப்பாடு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வாழ்வாதாரமாக விவசாயத்தை நம்பி இருக்கின்றவர்களும் அதிகளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. மரக்கறிகளுடைய விலை திடீரென்று அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று நாளில் பல மரக்கறிகளுடைய விலை 3000, 2000, 4000, 3500 ரூபாய் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய நெஞ்சுகள் கொஞ்சம் பதபதைக்குதாக, எப்படி இதை சாப்பிடுவது என்ற நிலைப்பாடு இருக்கிறது. இருப்பினும் இந்த திக்வா புயல் இந்தளவு கோர தாண்டவத்தை செய்துவிட்டு சென்றிருக்கின்றது என்பதுதான் நாம் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அதிகளவிலான பல்பொருள் அங்காடிகளை வைத்திருந்தவர்கள், தங்களுடைய வர்த்தகத்தினை மேற்கொண்டிருந்தவர்கள் பல கடைகளுடைய நிலைகளை பார்க்க கவலையாக இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய பொருட்களுடைய நிலைப்பாடு, மா, அரிசி, அதே போன்று பல பொருட்கள், முட்டைகள், சோயா மீட், பருப்பு போன்றவையெல்லாம் நீரில் மூழ்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் மூடி மூடிகளாக எடுத்து வைத்திருந்த அத்தனை பொருட்களும் நாசமாகி இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட மோசமான வானிலை காரணமாக 26ஆம் திகதி தொடக்கம் 1ஆம் திகதி வரையான 6 நாட்கள்ல மொத்தம் 77 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 73 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் இந்த விடயத்தை நேற்று நாளில் பிற்பகல் 6 மணி அளவில் உறுதிப்படுத்தியிருந்தார். மேலும் 5729 குடும்பங்களைச் சேர்ந்த 20,649 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் என்ற விடயத்தையும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி இந்த மோசமான வானிலையால நுவரெலியா பிரதான நகரம் முழுமையும் மூழ்கடிக்கப்பட்டதை நாங்கள் அவதானித்திருந்தோம். இதனால நுவரெலியா பிரதான நகரில் வீடுகள், கட்டிடங்கள், ஏராளமான வர்த்தக நிலையங்கள் என்பன நீரில் தேங்கி காணப்படுகிறது. சில வர்த்தக நிலையங்களில் நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. விற்பனை நிலையங்களில் வெள்ளத்தில் பாரிய பாதிப்புகள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வெள்ள நீர் புகுந்ததனால விற்பனை நிலையங்கள், களஞ்சிய சாலைகள் போன்றவற்றில் பெருமளவிலான உணவுப் பொருட்கள் சேதமடைந்திருக்கிறது. ஆகவே அரிசி, பருப்பு, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பயறு, கடலை, சீனி, சோயாமேட், தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட அதிகமான அத்தியாவசிய பொருட்கள் வெள்ள நீரில் பழுதாகி இருப்பதாகவும் விற்பனையாளர்கள், களஞ்சிய சாலை உரிமையாளர்கள் அதனை சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே நுவரெலியா மாநகர சபை வாகனங்கள் மூலம் வெளியேற்றி அவற்றை சுத்தம் செய்கின்ற பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது என்பதை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதை தாண்டி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய அரபு ராச்சியமானது உதவிகளை அனுப்பி வைத்திருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கு பதிவு செய்கின்றோம். உண்மையிலேயே மக்களுக்கான உதவிகள் சரியான நேரத்தில் சென்றடைய வேண்டும் என்பதில் NPP அரசாங்கம் உறுதுணையாக இருப்பதோடு மக்கள் நலன் விரும்பிகள், அதேபோன்று சமூக பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதிகள், அதேபோன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பனையெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் குற்றம் சொல்லாத அளவுக்கு மக்களுடைய தேவைகளை சரியாக அறிந்து அவர்களுக்கான உதவிகளை அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.